கண்ணன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் அவினாஷ் அசோக். இவங்க தான் அவினாஷுடைய மனைவி. விக்ரம் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் ஜல்சா மணி. இவங்க தான் ஜல்சா மணியுடைய மனைவி. கிருஷ்ணவேணி கேரக்டரில் நடிக்கிறவங்க தான் சீரியல் நடிகை நிமிஷா. இவர் தான் நிமிஷா அவங்களுடைய husband. அர்ஜுன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் திரவியம் ராஜகுமாரன். இவங்க தான் திரவியம் ராஜகுமாரனுடைய மனைவி. விஸ்வநாதன் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் சாக்ஷி சிவா. இவங்க தான் சாக்ஷி சிவாவுடைய மனைவி. அஜய் கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் சுகேஷ் ராஜேந்திரன். இவங்க தான் சுகேஷுடைய மனைவி. சக்கரவர்த்தி கேரக்டரில் நடிக்கிறவர் தான் சீரியல் நடிகர் ஆண்ட்ரூ ஏசுதாஸ். இவங்க தான் ஆண்ட்ரூ ஏசுதாஸுடைய மனைவி. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதுபோன்ற சீரியல் மற்றும் சினிமா நியூஸ்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.